வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஏழரை சனி எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படக்கூடிய ஒன்று. இந்தியா முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஏழரை சனின்னு இந்த டிவி அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு எல்லாருமே பார்ப்பீங்க. இது வந்து இந்த கோச்சார பலன்கள் என்பது ஐந்து சதவீதம் அப்படின்னு நம்ம சேனலில் காலகாலமாக நம்ம நிறைய வீடியோஸ் அதை பற்றி போட்டிருக்கோம். கோச்சார தடை, கோச்சார வேதை இருக்குது. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த சனி மூன்று சுற்று ஒரு ஒரு வாழ்க்கையில் மேக்சிமம் வரலாம். மூன்று சுற்று. முதல் சுற்றை மங்கு சனி என்றும், இரண்டாவது சுற்றை பொங்கு சனி. மங்குனா மங்கி மந்த நிலை, மங்கு மங்க வச்சிருவார் அப்படின்னு. பொங்கு சனினா கொடுப்பார். பொங்கு மீனிங்கே தெரியுது, பொங்கல் பொங்குற மாதிரி நல்லா ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டம். அப்புறம் மூன்றாவது சுற்று மரணச்சனி. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த இது சுற்றுகள் பற்றி தான். இந்த மரணச்சனி மரணத்தை தருமா அப்படிங்கிறது தான் கேள்வியே. இது அதாவது ஜாதகத்தில் இந்த மரணத்தை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஆயுள் பாவம், எட்டாம் இடம், சனி பகவான் ஆயுள் காரகன் ஜாதகத்தில், அப்புறம் மாரகஸ்தானங்கள், அந்த மாதிரி பாதகஸ்தானங்கள்லாம் இருக்குது. அந்தந்த தசாபுத்திகளில் சில இடங்களில் சில கிரகங்கள் இருந்தால் அந்த மரணகாரஸ்தானத்தில் கிரகம், உதாரணத்துக்கு மூன்றில் குரு, ஆறில் சுக்கிரன், பனிரெண்டில் சூரியன், எட்டில் சந்திரன், இந்த மாதிரிலாம் இருந்து ஏழில் செவ்வாய் அல்லது புதன் இருந்து அந்த தசையெல்லாம் நடக்குது அப்படின்னா எந்த வயதாக இருந்தாலும் கொஞ்சம் மரணம் அல்லது மரணத்துக்கு ஒப்பான அதுக்கு தொடர்புடைய கொஞ்சம் அதுக்கேற்ற கஷ்டங்களுடைய ஏதாவது ஆக்சிடெண்ட்டோ இல்லை சர்ஜரியோ ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மரணச்சனி யார் வந்து இதுக்கு பயப்படணும் அப்படிங்கிறது தான் கேள்வியே. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் எந்த இடத்தில் இருக்குதோ, இப்போ பன்னிரெண்டு கட்டம் இருக்குது. மேஷம்லேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது மாறவே மாறாது. இங்கே தான் மேஷம் ஆரம்பித்து கடிகார சுற்றில் பன்னிரெண்டு ராசிகள் முடியும். நீங்கள் பிறக்கும்போது ஒருவர் டேட் ஆஃப் பர்த்து பிறக்கும்போது அந்த நாளில் சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ, அந்த எந்த ராசியில் இருக்குதோ அதுதான் அவருடைய ஜென்ம ராசி. இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் இங்கே மிதுனத்தில் இருக்குன்னா மிதுன ராசிக்காரர் அவர் பிறந்த அன்னைக்கு. தனுசு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இது தனுசு ராசியில் சந்திரன் அன்னைக்கு பிரவேசிக்கிறார் இருக்கிறாரு. அப்போ ச அவர் தனுசு ராசிக்காரர். இதுக்குள்ளே மூணு நட்சத்திரம் இருக்கும், மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இது எந்த நட்சத்திரத்தில் அவர் பூராட நட்சத்திரம், உத்திராடம் எதில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்தை அந்த டிகிரி வயசு முப்பது டிகிரி ஒரு ராசிங்கிறது. அப்போது ஒரு நட்சத்திரம் பதிமூணு டிகிரிக்கு பதிமூணு டிகிரி இருபது செகண்டுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அப்போ அதை வச்சு அந்த நட்சத்திரம் சொல்கிறது. ஸோ இதுதான் இந்த சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த சந்திரன் அந்த ராசிக்கு முன்னும் சனி இருக்குது வந்துருச்சு அப்படின்னா இது இந்த ராசியை ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் பண்ணுவார் சனி. அடுத்தது சந்திரனுடனே சனி இருப்பது, அடுத்த ராசிக்கு சந் சனி போனாலும் இந்த ஏழரை சனி ரெண்டரை வருடம், இங்கே ஒரு ரெண்டரை வருடம், இங்கே ஒரு ரெண்டரை வருடம், மொத்தம் கூட்டினீங்கன்னா ஏழரை வருடம். இதுதான் சனி. இப்போ உதாரணத்துக்கு இப்போது மீன ராசியில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா இப்போ இன்னைக்கு தேதியில் சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. அது பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது, இங்கே இந்த வருஷமா அடுத்த வருஷமான இந்த வருஷம்தான் பெயர், வானத்தில் இந்த வருஷம் பெயர்ச்சி ஆயிடுச்சு திருக்கணித முறைப்படி, நாசா டே டேட்டா படி, டெலஸ்கோபிக் வியூ டேட்டா படி. அப்போது சனி வந்து பைசஸில் இருக்கார். ஆங்கிலத்தில் நீங்கள் போட்டு பார்த்தா தான் சில உண்மைகள் தெரியும். அப்போது சனி இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த மீன ராசிக்காரர்கள் ஏற்கனவே இரண்டரை வருடம் முடித்தாச்சு, இன்னும் அஞ்சு வருஷம் பேலன்ஸ் இருக்குது, ரெண்டரை ரெண்டரை பேலன்ஸ் இருக்குது. சனி இப்போ தான் மார்ச் இரு போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நைட்டு சுமார் எட்டே கால் டு எட்டரையில் சனி பெயர்ச்சி ஆனார். அப்போ மீன ராசிக்காரர்கள் இன்றைக்கு தேதியிலிருந்து இப்போ ஒரு மாதம் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது, கிட்டத்தட்ட இரண்டு வருடம் நான்கு மாத காலங்கள் இருக்குன்னு நம்ம தோராயமாக ரெண்டரை வருஷம்னா கரெக்டாக ரெண்டரை வருஷம் வராது, ரெண்டு புள்ளி மூணு, ரெண்டு வருடம் மூன்று மாதம், அது சில நாட்கள் அப்படி மாறி மாறி தான் வரும். ஸோ ஏன்னா எல்லாமே நீள்வட்ட பாதை தான், நாம் ஸ்கொயராக போட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு போட்டு வச்சுருக்கோம். ஓகே, ஒரு கணக்குக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மீன ராசிக்காரர்களுக்கு சனி சந்திரனோட இருக்கிறங்காட்டி ஜென்ம ராசியில் சனி இருக்கங்காட்டி ஜென்ம சனி அப்படின்னு அதுக்கு பேர். அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குது, அப்போ மொத்தம் அஞ்சு வருஷம் பேலன்ஸ் இருக்குது. இப்படி தான் நீங்கள் இந்த ஏழரை சனியை கான் கால்குலேட் பண்ணணும். நீங்கள் இப்போ சந்திரன் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா சனி எப்போ ரிஷப ராசிக்கு வராரோ அப்போ ஏழரை சனி ஸ்டார்டிங், அப்போ இங்கே ஒரு ரெண்டரை வருஷம். அப்புறம் மிதுனத்துக்கு சனி வருவார், அப்போ ஜென்ம சனி இங்கே ஒரு ரெண்டரை வருஷம். அதுக்கடுத்து கடகத்துக்கு வருவார், அப்போ இங்கே ஒரு ரெண்டரை வருஷம், மொத்தம் ஏழரை வருஷம். இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் ரெண்டரை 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 டோட்டல் வந்து செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ், ஏழரை நாட்டு சனி. அது ஏழரை நாட்டு சனின்னு தான் சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். ஸோ அந்த பழைய புஸ்தகங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த இப்போ நாம் இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இது ஒரு சுற்று, அடுத்து ஒரு சுற்று சுற்றி வரக்கு முப்பது வருஷம் ஆகும். முப்பது வயசுன்னு நீங்கள் க வச்சிங்கன்னா ரெண்டாவது சுற்று ஒருத்தருக்கு பிறக்கும் போதே ஏழரை சனியில் பிறந்த ஜாதகர்கள். இப்போது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த சந்திரன் இருக்கிற இடத்தில் முன்னாடியோ, இந்த முன்னாடினா இது, பின்னாடி இது, சந்திரன் கூட இது, அதாவது கடிகார சுத்தில். இப்போ ஃப்ரண்ட்டுனா இங்கே, பேக்னா இங்கே, இங்கே வந்து சந்திரன் கூட சனி இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிறக்கும்போதே முதல் சுத்தான ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து அம்மாவை அம்மாவுக்கு நீங்கள் பிறக்கும்போது அம்மாவுக்கு நிறையா துன்பங்கள். உதாரணத்துக்கு ஒரு மீன ராசி காரர்னு எடுத்துக்கோங்க. இப்போ பிறக்கும்போது சனி இந்த இடத்துல இருக்குது அவருக்கு, இல்லை இங்கே இருக்குது அல்லது இங்கே இருக்குது அப்படின்னா அவர் பிறக்கும்போதே அந்த ஜாதகர் ஏழரை சனியில் பிறந்திருக்காரு. அப்போ அந்த எத்தனை வருடம் பேலன்ஸ் இருக்கோ, இல்லை ஸ்டார்டிங்லேயே பிறந்தாங்கன்னா ஒரு வயது அந்த பிறந்ததுலேருந்து ஏழரை வயசு வரைக்கும் கஷ்டம் இருக்கும். இல்லை நடுவில் பிறந்தார், இந்த பிறக்கும்போது நடு அப்படின்னா அந்த பேலன்ஸ் அஞ்சு வருஷம், இல்லை கடைசியில் பிறந்தாங்கன்னா பேலன்ஸ் ரெண்டரை வருஷம். இந்த பேலன்ஸ் ரெண்டரை வருஷத்துலேயும் கொஞ்சம் எட்ஜில் போய் பிறந்துட்டாருன்னா அவர் தான் லக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கஷ்டப்பட மாட்டாங்க அந்த அளவுக்கு. அந்த டைமில் வந்து அம்மாவுக்கு துன்பங்கள், அந்த மகப்பேறு கால துன்பங்கள், அது அப்புறம் அப்பாவுக்கு கொஞ்சம் அவர் ஜாதகம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி அவருக்கும் சில துன்பங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும் தந்தைக்கு. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. இப்போ இதில் வந்து என்னென்னா, இந்த மரணச்சனி யாருக்கு சீக்கிரம் வரும் மூணாவது சுத்து அப்படின்னா, இந்த எட்ஜில் வந்து பறக்க பறக்கிறாங்க பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ மீனராசிக்காரர் அவருக்கு வந்து மேஷத்தில் சனி இருக்குது, அவர் ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருக்குது, சனி இங்கே இருக்குது அப்படின்னா இந்த எட்ஜில் வந்து சனி நிற்கிது, முப்பது டிகிரியில் சனி வந்து பெயர்ச்சி ஆக போகிறார் அப்படின்னா அப்போது எட்ஜில் வந்து ஏழரை சனியில் அவர் கடைசி பார்ட்டில் அதுலேயும் முடிகிற வரம் ஒரு ஆறு மாதம் இருக்கும்போது பிறந்திருக்கார் அப்படின்னா சீக்கிரம் அவருக்கு வந்துடும். எந்த வயசில் வரும்னா இருபத்தஞ்சி வயசில் வரும் மேக்ஸிமம். ரெண்டாவது சுற்று இருபத்தி ஐந்து வயதில் ரெண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து வயதில் வந்துடும். அப்போ இருபத்தைந்து வயதில் பொங்கு சனி வருதுன்னா அவருக்கு கரியர் வயசு, அந்த வாலிப வயது காலங்கள் இருபத்தி ஐந்து வயதுலேருந்து நல்லாயிருக்கும், அவருக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும், அது இதுன்னு எல்லாம் பண்ணி ஒரு செட்டில் ஆகிக்குவார். ஆனால் ஐம்பத்தி ஐந்து வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சீக்கிரமாக ஏழரை சனி மூணாவது சுற்று இந்த மரணச்சனி வர்றது ஐம்பத்தி ஐந்து வயதில் ஃபஸ்ட்டு. மேக்சிமம் வந்து எண்பத்தி ரெண்டு வயதில் வரும். எண்பத்தி ரெண்டு வயதில் எப்படி வரும்? சனி இந்த இடத்துல இருக்கார். இந்த இப்போ ஒருவர் தனுசு ராசியில் பிறக்கிறான்னு வைங்க, சனி வந்து கும்பத்தில் இருக்குன்னு வைங்க, ஒரு கட்டம் தள்ளி இருக்குது. அப்போ ஏழரை சனி முடிந்து இங்கே இருக்குன்னா இது அவருக்கு வந்து மூணாவது சுற்று எண்பத்தி ரெண்டு வயசுல தான் வரும். முதல் சுற்றே இருபத்தி ரெண்டு வயசுல தான் வரும். அப்போ கஷ்டப்படுவாங்க, வேலை கிடைக்காது. இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஏழரை வருட காலம் இருபத்தெட்டு வயது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் பொங்கு சனியே வரும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா யோகம் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே தான் யோகமே வரும். நாம் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம், ஜீரோ டு நாற்பது வயதுக்கு ஒன்றும் இருக்காது. நாற்பது டு எண்பது வந்து நல்லா இருப்பாங்க. எண்பது டு நூற்றி இருபது வயோதிக பருவம் அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த எம் நாற்பது டு எண்பது தான் இன்றைக்கி இருக்கிற அந்த பெரியோர்கள், சான்றோர்கள், வணக்கம் போடக்கூடிய மதிக்கத்தக்க அந்த வெள்ளை சட்டைக்காரர்கள், அப்படியே கண்ணாடி போட்டு அப்படியே ஜெ ஜென்யூனாக அப்படியே ஒயிட் கலர் காரில் வந்து இறங்குவாங்க. இந்த பெரிய மனிதர்கள் அந்த குரூப்பெல்லாம் வந்து இந்த நாற்பது டு எண்பதில் தான் இருப்பாங்க. முப்பதுக்குள்ளே நீங்கள் என்ன தான் பணம் காசு என்ன தான் எடுத்திருந்தால் உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நாற்பது டு எண்பதில் இருக்க அந்த லைட்டாக அந்த முடி நிறைய நரைச்சிருக்கணும், அப்படியே கோல்டு ஃப்ரேம் கண்ணாடி போட்டு ஒரு தங்க செயின் ஒன்று போட்டுட்டு காலர் பட்டன் மேலே ஃபஸ்ட்டு பட்டன் கழட்டிட்டு ஒரு சந்தன பூச்சி பட்டையை போட்டுருந்தா தான் மதிப்பாங்க. இப்போ அந்த கேட்டகரியில் தான் இந்த ஐம்பத்தி ரெண்டு வயதில் வரக்கூடிய சனி.
ஸோ இது பொங்கு சனி. அப்போ ஐம்பத்தி ரெண்டரை வயதில் யாருக்கு அந்த ரெண்டு ரெண்டாவது சுற்று வருதோ அவங்களா கொஞ்சம் வந்து அந்த சொசைட்டி அவங்களுடைய இப்போ உலகம் பூரா தமிழ்நாடு பூரா ஃபேமஸ் ஆகுறாங்களோ இல்லையோ, அவங்களுடைய அவங்க சமுதாயத்தில் அவங்களுடைய ஊரில் சுற்று வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதுதான் அந்த பொங்கு சனி கொடுக்கக்கூடிய யோகம். அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சும்மா அப்படியே அப்படியே போயிட்டு இருப்பாங்க. நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொம்போது வரைக்கும் ஒன்றும் இருக்காது. அப்புறம் ஐம்பது வயதுலேருந்து அந்த எழுபது அறுபது வயது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொடி கட்டி இருப்பாங்க. நல்லா வந்து பெரிய லக்ஸூரியஸ் காரில் வந்து இறங்குறது, ஆள் பலம், ஆளடியார் பண்ணை அப்படிம்பாங்க. இந்த பழைய ஜோதிட நூல்கள்லாம் எழுதியிருப்பாங்க. தோட்டம் இருக்கும், அதெல்லாமே அது பாட்டுக்கு நல்லா பொருளாதார ப கையில் கேஷ் இருக்கும், டிரைவர் போட்டு வண்டி ஓட்டுவாங்க. இந்த மாதிரி நிறையா டிரைவர் ஓட்டுவார், இவர் ஜம்முன்னு இருப்பார். அந்த மாதிரி வேலைக்கு ஏவலுக்கு ஆட்கள்லாம் இருப்பாங்க. அந்த பணபலம் ஆள் பலம் எல்லாமே அவங்களுக்கு வந்துடும். அப்போ இதுதான் வந்து கரெக்டான இது. யாருக்கு அப்படின்னா இந்த லேட்டாக வருது பாருங்கள், இருபத்தி ரெண்டு வயதில் முதல் சுத்து, கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறுவாங்க. சனி அது நிறைய வாழ்க்கை தத்துவங்களை கொடுக்கும். ஐம்பத்தி ரெண்டு வயதுங்கும் போது அவர்கள் முன்னேறி ஒரு லெவலான ஒரு சொசைட்டியில் நல்ல பேர் மதிப்பும் பெறுவாங்க. எண்பத்தி ரெண்டரை வயதில் அந்த மரணச்சனி வந்து ஆளை தூக்கிடும். இது மேக்ஸிமம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. எண்பத்தி நாலுங்கிறது தான் பூரண ஆயுள். அது எண்பத்தி நாலு இன்ட்டு பன்னிரெண்டு மாதங்கள் போட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்டு பௌர்ணமி பார்க்கக்கூடிய யோகம் அப்படி. ஸோ இது ஒரு பக்கம். அப்போ அடுத்தடுத்த ராசிக்கு கொஞ்சம் கூட்டல் கழித்தலாக இருக்கும். இப்போ நாம் பார்க்கறது இந்த எட்ஜில் வந்து பிறக்கிறாங்க. இப்போ ஒரு ராசி, இப்போ மிதுன ராசிக்காரர் அப்படின்னா அவர் பிறக்கும்போது சனி இந்த இடத்துல இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கும்போது பிறந்துட்டார். இந்த ஏழரை சனி முடிகிற ஓரத்தில் பிறந்துட்டார் அப்படின்னா இவருக்கு வந்து இந்த இருபத்தி ஐந்து வயதுலேயே ரெண்டாவது சுற்று வந்துடும். மூன்றாவது சுற்று ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துடும். இதே நடுப்பகுதியில் பிறக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி ஏழு வயதில் ரெண்டாவது சுற்று, ஐம்பத்தி ஏழரை வயதில் அந்த இரண்டாவது சுற்று வரும். சில டைம் வந்து ஆரம்பத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அறுபது வயசுலேயே அந்த மூன்றாவது சுற்று வரும். ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது இப்போ ஒருத்தர் பிறக்கிறாரு, அந்த ஸ்டார்டிங்கில் இங்கே இங்கே இருக்கும்போது கும்பத்தில் மீனராசிக்காரர் கும்பத்தில் சனி இருக்கும்போது பிறக்கிறாங்கன்னா அறுபது வயசுலேயே மூணாவது சுற்று வந்துடும். அதனால தான் சில பேர்த்துக்கு அறுபதில் கண்டம், அந்த ஆயுஷ் ஹோமம், அந்த சஷ்டியத்தை பூர்த்தி அது இதுன்னு எல்லாம் பண்ணுவாங்க. ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அறுபது வயதில் வந்து ஆயுஷ் ஹோமம் மேக்ஸிமம் பண்ணுறதுக்கு காரணம் அந்த இந்த எட்ஜில் இங்கே பிறக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டரை வருஷம் அப்படியே கால்குலேட் பண்ணிங்கன்னா அடுத்த அறுபது வயசில் மூணாவது சுற்று மரணச்சனி வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பயப்படணும். இருபத்தி ஐந்து வயதில், இருபத்தி ஏழரை வயதில், முப்பது வயதில் யாருக்கெல்லாம் வந்து ரெண்டாவது சுற்று வருதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழரை, அறுபது வயதில் மூன்றாவது சுற்று வரும். அப்போ இந்த மரணச்சனி இதெல்லாம் தான் கண்டம்.
சில பேர்த்துக்கு ஐம்பத்தி ஐந்துலேயே ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு எதிர்பாராத விபத்து, ஐம்பத்தி ஏழுறது ஏதாவது கேன்சர், ஏதாவது இப்போ நெடுங்காலமாக நோய்வாய்ப்பட்டு இறந்துருவாங்க. அறுபது வயதுங்கும் போது ரிட்டையர் ஆனோடனே ஒரு ரெண்டு வருஷம் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் அந்த ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் இருப்பாங்க, ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் மூணாவது சுற்று அந்த மரணச்சனி வரும்போது டக்குன்னு ஏதாவது உடல்நிலையில் சில மாற்றங்கள், ஏன்னா உடல் உழைத்து கொண்டே இருந்த உடம்பு திடீர்னு ஒரு மிஷினரியை நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மிஷினை ஆயில் விட்டு கவனிச்சிட்டு இருந்த மிஷினை நீங்கள் டக்குன்னு அப்படியே ஓப்பன் நிப்பாட்டி வச்சிட்டிங்கன்னா துருப்பிடிச்சி வீணாக வியர் அண்ட் டியர் ஆகிடும். அது மாதிரி டக்குன்னு ரெண்டு வருஷத்தில் வியர் அண்ட் டியர் ஆகிடும். ஆக்டிவாக ஏதாவது வேலையோ பிஸ்னஸோ இல்லை வீட்டுக்கு ஏதாவது அவங்க ஆக்டிவாக இருக்கணும். ஆக்டிவாக இருந்தால் தான் தப்பிக்க முடியும். ஆனால் இது மட்டுமே காரணம் கிடையாது. இது கண்டம் வரலாம், அவ்வளோதான். நீங்கள் வந்து அந்த டைமில் ஏதாவது உங்களுக்கு தசா புத்திகளில் ஏதாவது சரியில்லாமல் இருந்து உங்கள் ஜாதகமும் பலமில்லாத ஒரு தசை நடந்து கெடுதல் செய்யக்கூடிய மாரக தசையோ இல்லை வந்து இந்த ஏழு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவன் தசையோ ரெண்டு ஏழு மாரகஸ்தானங்கள்ங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னா, இல்லை விரையாதிபதி தசை நடந்தாலும் சில டைம் அந்த பர்டிகுலர் டைமில் வந்து ஏதாவது சம்பவிக்கும். மரணம், மரணத்துக்கு ஒப்பான சில ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஏதாவது டிசீஸ். இன்றைக்கெல்லாம் நார்மலாக கண் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஹெர்னியா பண்ணுறாங்க, இதெல்லாம் எல்லாருமே கேள்விப்படுறது. இது ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. சுகர் வந்துடுது, இதெல்லாம் சர்வசாதாரணமாயிடுச்சு. கொடிய டிசீசஸ் எதுவும் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. கேன்சர் போன்ற டிசீசஸ், அதாவது உயிர்கொல்லி. ஸோ இதுதான் இந்த ஏழரை சனி, இந்த கோச்சார பலன், அதெல்லாம் நீங்கள் அதை அந்த கான்செப்டுக்கே வர வேண்டாம். நாம் வந்து இந்த சனி ஏழரை சனியில் பிற பிறந்த ஜாதகர்கள், ஏழரை சனியை உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், சந்திரனுக்கு பின்னும் சந்திரனுடனும் சந்திரனுக்கு முன்னும். அப்போது சந்திரன் உடன் கிரகம் இருப்பது, சந்திரனுக்கு பனிரெண்டில் கிரகம் இருப்பது, சந்திரனுக்கு இரண்டில் கிரகம் இருப்பது, இதுதான் வந்து ஏழரை சனிங்கிற கான்செப்ட்டு. இங்கே ஒரு ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம், ஏழரை வருஷம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி இந்த மாதிரி நிறையா நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும், எஜுகேஷனல் பர்பஸ் வீடியோஸ். இதை வைத்து நீங்கள் உங்கள் சொந்தம் நட்பு வட்ட ஜாதகங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நார்மலாக வந்து இந்த அறுபது வயது ஐம்பத்தி ஏழு வயது இந்த இதுலலாம் வந்து இந்த கண்டம் மாதிரி இருக்குது அப்படின்னா, யம தர்மராஜா பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அங்கே ஒரு ஆயில் ஹோமமோ உள்ள வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய முறையில் என்ன மு அது மாதிரி. இல்லை அந்த கோயிலுக்குன்னு ஏதாவது முறை இருந்ததுன்னா அது அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் கேட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்கள் ஊர்லேயே இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒவ்வொரு ஊரிலும் மேக்சிமம் எனக்கு தெரிந்து மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவ சிவ கோயில்கள்னு இருக்கும். மார்க்கண்டேயர் அவர் உங்களுக்கு தெரியும்.
அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. பதினாறு வயதில் சிவனே கதி அப்படின்ட்டு அவருக்கு பதினாறு வயது தான் ஆயுள். ஆனால் சிவனை கட்டி பிடித்ததால் யமன் பாசக்கயிறு அந்த லிங்கம் மேல் விழுந்து யமனை காலால் எட்டி உதைத்தார் சிவபெருமான் தோன்றி அப்படின்னு அதில் க புராண வரலாறு இருக்குது. அப்போ அவர் வந்து ஒவ்வொரு ஊராக போயிட்டு இருக்கும்போது பூஜித்த லிங்கங்கள் அங்கங்கே கோயில் இருக்குது. மார்க்கண்டேஸ்வரர்னே இருக்கும் கோயில், சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ கிராமத்துலலாம் இருக்குது, எங்கள் ஊர் பக்கம்லாம் இருக்குது. அங்கேயும் ஆயுஷ் ஹோமம்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும், சிதிலமடைந்து இருக்கும், அதெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் அது அந்த மாதிரி ஏதாவது உங்கள் சுற்று வட்டாரத்தில் ஏதாவது அந்த மாதிரி மார்க்கண்டேஸ்வரங்கிற பேரில் ஏதாவது சிவன் கோயில் இருந்தால் போய் வழிபடுங்க. அதே மாதிரி யம தர்மராஜா கோயில் அந்த திருச்சி பக்கத்தில் திருப்பைநீலின்னு இருக்குது, அங்கே நீங்கள் போய் வழிபடலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது, கோயில் இருக்குது. அமிர்த காடேஸ்வரர் அந்த மாதிரி பேரில் நிறையா கோயில் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். கூகுளில் அடிச்சிங்கனாவே எல்லா டீட்டெயிலும் வந்துடும், எங்கெல்லாம் ஆயுஷ் ஹோமம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ப்ரீமியம் சேனல் எனேபிள் பண்ணியிருக்கோம். அதில் சில முக்கிய வீடியோஸ்லாம் அதில் போட்டிருக்கோம். எனக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் நீங்கள் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அது நீங்கள் வேணுன்னா ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை, அது உங்களுக்கு வீடியோஸ் நான் போடுறது அடிக்கடி வரும். ஜாயின் பட்டன் பண்ணிங்கன்னா அந்த ப்ரீமியம் வீடியோஸ் பார்க்கலாம், அது கட்டணம் செலுத்தி பார்க்கக்கூடிய வீடியோஸ் அப்படின்னு. ஸோ அதுவும் நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நன்றி நன்றி நன்றி.